Russian Cultural Academy.
ஆ அதாவது அங்கே நம்ம கல்ச்சரும் அவங்க கல்ச்சருக்கும் ஒரு தொடர்பு. இவங்க அங்கே போகணும், அவங்க இங்கே வரணுன்னுட்டு அவ்வளோ தூரம் வச்சுருக்காங்க. அவங்க எப்படியோ நம்ம இதை பார்த்துட்டு அவர் ஒரு நாளைக்கு ரஷ்யா கல்ச்சரல் அசோசியேஷனில் பேச சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்தே சொல்லி அனுப்பிச்சாங்களாம். அப்போது யாரோ அங்கேருந்து வந்தவங்க அவங்கள வச்சுக்கிட்டு நடத்தினாங்க. நான் பேசி முடிச்சிட்டேன். இது டேப் எடுத்து அனுப்ப சொல்லி எழுதியிருந்தான். அவங்க எழுதி அனுப்பிச்சு டேப் அனுப்பிச்சிருக்காங்க. அங்கேருந்து லெட்டர் வந்திருக்குது. என்ன அந்த அந்த தத்துவ ஞானியை நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், இது எப்படி வர முடியுமா அவர் என்ன கேட்டிருந்தாங்க. அந்த கேட்டு எழுதினாங்க. கேட்டு என்ன கேட்டாங்க, இப்போ என்னால் முடியாது வர்றதுக்கு சொல்லிட்டு இருந்தான். அவன் அந்த மாதிரி இவ்வளோ உயர்ந்த, அவன் சொல்கிறான், இவ்வளோ உயர்ந்த லட்சியத்தை உடைய ஒரு அறிவாளியை நாங்கள் பார்க்கணும்னு விரும்புகிறோன்னு எழுதியிருக்கிறாங்க.
நீங்க ரஷ்யாக்கு போனதில்லை இல்லைங்க சாமி?
ரஷ்யாவை போல இது போல சைனாவும் போல ரெண்டு நாடு விட்டு போச்சு. ரஷ்யாவுக்கு என்னுடைய இதெல்லாம் ரொம்ப வேண்டியதாக இருக்குமே.
சிந்தனைகள்
அப்புறம் அவங்களுக்குள்ளே இது முரட்டுத்தனம், ரொம்ப பேரை கொன்று போட்டாங்க. அதனால் இது இது இந்த மாதிரி ஆட்சி கூடாது, சௌமியமான ஆட்சி வேணுன்றது ஜனங்களாண்ட அந்த இது வந்துடுது. ஆனால் அப்போ மாற்ற முடியாத அப்படி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க இங்கே. அந்த காலத்தில் தான் இவர் நம்ம ராதாகிருஷ்ணன் அங்கே போய் அம்பாசிடராக போனது. அதான் போய் மூணு வருஷம் பொறுத்து திரும்பி வரும்போது இவன் இவர் வந்து ஸ்டாலினாண்ட நான் போய் வரேன்னு சொன்னாராம். அதெல்லாம் பேசி சொல்கிற போது அவர் அனுப்பணும், வழி அனுப்பணும் இல்லையா, எல்லாம் கூட்டமாக போட்டு நான் போய் வரேன் எங்கள் நாட்டுக்கு, நீங்களெல்லாம் நல்லா இருங்க, நீங்கள் ரொம்ப நாள் வாழணும்னுட்டு வாழ்த்தினாராம். சட்டுன்னு எழுந்து இவர் கையை பிடிச்சிக்கிட்டானா, ஐயா நாங்கள் நான் என்ன போல ஆள் வா வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இந்த நாட்டுக்கு, எத்தனையோ பேர் இம்சையில தான் வா வாடுறாங்க, உங்களை போல உள்ளவங்க வாழணும், அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வாழணும், நீங்கள் நீ நூறாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி கை குலுக்கி அணைச்சானா.
ம். எல்லாருக்குள்ளும் இறைநிலை இருக்குதுங்க.
இருக்குது இருக்குது இறைநிலை.
அதனால தாங்க அவர் சொல்றாரு.
அதனால தான் இந்த யுஎஸ்ஏல ஒரு பெரிய ஸ்டேட் இருக்குமா, ஆப்பஸ்பர்க்குன்னுட்டு ஒரு டவுன். அங்கே அங்கே நமக்கு பிரான்ச் மாதிரி ஒரு இது நடத்துகிறாங்க. என்ன ஆச்சாங்க, நான் போயிருக்கேன். அந்த அதில் வந்து ஒரு ஒரு பத்து பேர் நல்லா தேறிட்டாங்க. அதில் மூணு பேர் பிஷப்புங்க. அந்த
ம்.
அந்த ஆ ஃபேமஸ் இது அது, அதாவது சர்ச்சு.
பாதிரியாருக்கெல்லாம் பிஷப்புங்க.
அந்த பிஷப்புங்க அவங்க வந்து பயிற்சி எடுத்துட்டு முடிச்சுட்டாங்க. இந்த ஒழுக்க பழக்கங்கள் எல்லாம் எடுத்து சொன்னேன். அவங்க இந்த meditation எங்கள் நாட்டுக்கு, அதாவது இந்த கிறிஸ்டியானிட்டியில் அது என்ன, அது முதல்ல கத்தோலிக் கத்தோலிக் சர்ச்சஸ் எல்லாம் வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம், நான் செய்யுங்கன்னு அவங்களுக்கெல்லாம் ஆசிரியர் பயிற்சி கொடுத்துட்டேன். மூணு பேர் அதில் இவங்க தான், அதாவது ரெண்டு பேர் பெண், ஒரு பெண்ணு, ஒரு ரெண்டு பேர் ஆண்கள் எடுத்துக்கிட்டாங்க.
மாஸ்டர்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த வருஷம் அவங்களுடைய இது ஒரு கன்வென்ஷனுன்ட்டு ஒன்று நடக்கும். அதில் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு meditation இருக்குது, அந்த meditation நாம் வந்து இது பண்ணால் நல்லது சொல்லி அதெல்லாம் கூடாதுன்ட்டு இது பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இல்லாத இவங்களை கொஞ்சம் இந்த மாதிரி மதத்துக்கு விரோதமானதெல்லாம் இங்கே கொண்டாந்து சேர்க்க முயற்சிக்கிறீங்க, நம்ம மதத்தை விட என்ன எந்த மதம் உயர்வு அப்படி இப்படின்னு பேசிட்டாங்களாம். இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இப்படி தானும் வேற முடியாத இன்னொருத்தர் உயரத்துக்கு வாழ்த்து வாழ்த்து வர்ற வாய்ப்பு வர்றபோது கூட தெரிஞ்சிக்க முடியாத இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் இருக்கிறத விட நாம் தனியாக வந்து ஒரு சர்ச்சை ஏற்படுத்திடுவோன்னுட்டு இந்த மூணு பேரும் சேர்ந்துட்டு ஒரு சர்ச்சு விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன, kundaliniyoga church.
ஆஹா. அமெரிக்காவில் இருக்குது இல்லைங்களா?
ஆமா, அது ஆதர்ஷ்பர்க்ல இருக்குது.
சரி, ஏன்
இப்போ இருக்குங்களா சாமிஜி?
இப்போ இருக்குதே இல்லையா, அப்ப இருந்தது அது.
அப்ப அந்த வேகத்துல அந்த எவ்வளவு ஒரு தேடலுக்கு அப்புறம் அது கிடைச்சதுனால அவங்களால அதை வச்சுட்டு இருக்க முடியலைங்க சாமி.
அதுக்கப்புறம் கூட ரெண்டு தடவை போகிற போதெல்லாம் கூப்பிட்டாங்க. பிரமாதம். அவங்க கொடுத்ததான் நான் மஞ்சள் ஒரு இது கொடுத்துருக்கேன் பாருங்க, நான் உடுத்திருந்தேனே.
ஆமாங்க, பாதிரியாரு போட்டோ என்கிட்ட இருக்கு
ஆ அந்த
ஆ, அப்படியா?
சாமிஜி. இது
ஆ அப்பா
நான் பார்க்கலையே அந்த போட்டோவை.
சின்னது இதுல புக் புக்கில் இருக்கும்.
என்ன அழகா இருக்கான்.
பாதிரியார் மாதிரியா?
பாதிரியார் மாதிரி போட்டு இடுப்புல இப்படி போட்டு இந்த பிஷப் ட்ரெஸ் போட்டு.
ஆ.
மஞ்சள், அதாவது பட்டு அந்த மாதிரி இருந்தது. அதையே போட்டுக்கிட்டு தான் நான் வந்து இங்கே வந்தேன்.
கிளாஸ்
வண்டியில், அதாவது பிளேனில் கூட.
ம். சாமிஜி அவங்க கிறிஸ்தவ பாதிரியார்ன்னு நினைச்சிருப்பாங்க.
எனக்கு யார் எப்படி வேணா நினைக்கிட்டேன். அது நல்லா இருந்தது, கண்ணியமாக இருந்தது. நான் வந்து
ஆமா, முழுக்க கவர் ஆகுது இல்லைங்க சாமி.
ஆமாம், ஏற பாவாடை மாதிரி இருக்கும் கீழே.
நல்லா இருக்கு. ஆமா, கீழே பேண்ட்டும் இருக்கு.
ஆ
குளிருக்கு நல்லா இருக்கும்.
ம்.
ஆ அதுக்காக தான் நான் அதை போட்டுக்கிட்டேன்.
நல்ல வெள்ளையா ஒரு கயிறு வேற இங்க இப்படி கட்டி இப்படி தொங்க விட்டு.
என்ன ஆ
ஏய், நான் பார்க்காம போயிட்டேன் அந்த படத்தை.
எங்க
ஆமா,
படம்
புக்கில் இருக்குமா, பைண்ட் பண்ண புக்கில் இருக்கு.
நீங்கள் அங்கே வந்தால் பார்க்கலாம். உமா கிட்ட இருக்கும் அந்த பெரிய புக்குங்கள்.
இங்க கூட நீ பார்த்துருப்ப
அப்படிலாம் இருந்தா டக்கு டக்கு.
சரி, நான் ஏம்மா அங்கே போனால் கொஞ்சம் ஞாபகப்படுத்து, ஒரு காப்பி எடுத்து அனுப்பிச்சுட்றேன். அல்லது அதே தான் அனுப்பிச்சுட்டா போச்சு, நமக்கு இனிமேலுக்கு என்னத்துக்கு இதெல்லாம்.
நாங்க ஒண்ணா ஒன்பது பண்ணிடுவோமே, அனுப்புங்க. உங்களுக்கு என்னத்துக்கு?
ஏம்மா நான் ஒரு வேடிக்கை சொல்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு வந்து நான் பிளெயினில் ஏற வரேன். என்ன மரியாதை!
எடுத்துட்டு வந்துங்க.
அந்த ட்ரெஸ்ஸோட
அதாவது அது ஊரில் திரும்பி வர்ற போது
ம்.
அந்த ட்ரெஸ்ஸோடு வர்றேன்.
ம், ம்.
ராஜ மரியாதை.
அப்போது எனக்கு என்ன வயசு இருக்குன்னா அறுபத்தாறு அறுபத்தேழு வயசு இருக்கும்.
என் வயசுங்க சாமி.
ஆனால் நல்ல டிப்டாப்பாகவும்
ஆனா நல்ல உயரமா தெரியுறீங்க சாமிஜி. அதுல எல்லாம் நல்ல உயரமா, அது நல்ல கச்சிதமா அந்த ட்ரெஸ் வந்து
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் இப்போ இருக்கிறத விட அப்போ ஒல்லி தான். அது பின்னால் தான் கொஞ்சம் சதை போட்டுது. பெரிய சரித்திர நிகழ்ச்சி அது. அதை கொடுத்து பாராட்டு விழா வச்சு அந்த ட்ரெஸ் கொடுத்தாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு டிசம்பரில் அந்த தடவை அங்கே இருந்தேன். அது எந்த வருஷமாக இருக்குன்னா எழுபத்தி நாலாவது வருஷம். ஆ எழுபத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷமாக இருக்கும்.
நிறைய அந்த படம் வச்சிருந்தாருங்க. அஞ்சு ஆறு பேருக்கு சிவஞானையா கொடுத்தார்.
ம்
நிறைய அந்த இவ்வளவு பெருசு அந்த காப்பி போட்டோ நிறைய அவர் நிறைய வச்சிருந்தார்.
ம் ம்
அப்ப வந்து கோயம்புத்தூருக்கு அவர் தான் சாமிஜி எல்லாத்துக்கும்.
அறுபத்தி ஆறுனா அண்ணா.
எ- எங்க பிர- எங்க எங்க கோயம்புத்தூருக்கு பிரசிடென்ட் ஏஜென்ட் எல்லாம்
எப்போதும் எல்லாம் சத்தாமா, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
அவர் கொண்டு வருவார்.
அவர் வந்து அந்த அருகுண சீரமைப்புல சிறந்த விதத்தில் பழகினவர். முதல் முதல் கோயம்புத்தூருக்கு என்னை அறிமுகப்படுத்தினவரே அவர் தான்.
அவர்.
அவங்க வீட்டில் தான் முதல் வந்தபோது அவங்க வீட்டில் தான் வரவேற்பு, சாப்பாடு எல்லாம்.
சாமி.